வணக்கம், நான் டாக்டர் லக்ஷ்மி கணேஷ், மதுரையிலேருந்து ஜெயின் ஹாஸ்பிட்டல்லேருந்து பேசுகிறேன்.
குழந்தையின்மைக்கு முதல் சிகிச்சையாக IVF எடுத்துக்கொள்ளலாமா டாக்டர்?
டைரெக்டாக IVF சிகிச்சை போகணும்னா அதுக்கு சில காரணங்கள் இருந்தால் போகலாம். இப்போ கல்யாணமாகி 15 வருஷம் ஆயிடுச்சு. அந்த லேடிக்கே வந்து வயசு ஒரு 40 வயசு இருக்கும், ஹஸ்பண்டுக்கு ஒரு 45லேருந்து 50 வயசு இருக்கும். அந்த மாதிரி நேரத்தில் நம்ம அந்த லேடியோட ஓவரியன் கெப்பாசிட்டி பார்க்கணும். ஓவரியன் கெப்பாசிட்டி ரொம்ப கொஞ்சம் புவராக இருக்குது, AMH level வந்து கம்மியாக இருக்குது அப்படின்னா நம்ம வந்து IUI பண்ணி அந்த இருக்கிற எக்கை வந்து வேஸ்ட்டு பண்ணாமல் டேரெக்டாக IVF போனால் கூட நல்லது தான். இந்த சிகிச்சையில் வந்து செலவு பண்ணுறத மொத்தமாக IVFல பண்ணிடலாம். இன்னொன்று, அந்த எக்ஸு ஓவரிஸை பற்றி முதல்ல சொல்லிடுறேன். ஓவரிஸ்ங்கிறது வந்து பிறக்கையிலே வந்து ஒரு லேடிக்கு அவங்களோட ரீப்ரொடக்டிவ் ஏஜில் இவ்வளவுதான் எக்கு உற்பத்தி ஆகும்னு சொல்லிட்டு அது வந்து ஃபிக்ஸட், அது வந்து மாற போகிறதில்ல, அது அதிகமாக்கவும் முடியாது நம்மளால். ஸோ அது வந்து 35 வயசுக்கு மேலே அது வந்து நிறைய வேஸ்ட் ஆகி போயிருக்கும், மிச்சம் கொஞ்சம் தான் இருக்கும். அப்போ அந்த நேரத்தில் நம்ம எந்த மருந்து மாத்திரை கொடுத்தும் அந்த ஓவரி அந்த ஃபாலிகிள்ஸோட கவுண்ட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ண போகிறதில்ல, அந்த டெவலப்மெண்ட்டை தான் நம்ம வந்து இன்க்ரீஸ் பண்ண போகிறோம். ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷனில் ஆல்ரெடி ஓவரிஸ் வந்து கொஞ்சம் எக்ஸாஸ்டான ஸ்டேஜில் இருக்குது, நம்ம ஃபாலிக்கிள் கவுண்ட்டும் கம்மியாக இருக்குது அப்படிங்கிற ஸ்டேஜில் நம்ம ஏஜும் அதிகமாக இருக்குது, சில ஃபேக்டர்ஸை நம்மளே டிசைட் பண்ணணும். ஸோ இந்த கப்புள்ஸுக்கு வந்து IUI மறுபடியும் போய் அவங்களுக்கும் டைம் வேஸ்ட்டு, பணம் வேஸ்ட்டு, அந்த எக்கும் வேஸ்ட் ஆகுது. மெயினாக எக்கு வேஸ்ட் ஆகுது இல்லையா? ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்காக நம்ம சில சூழ்நிலைகளில் நம்ம வந்து டைரக்டாக IVF suggest பண்ணுறதும் உண்டு.